தொடர்ந்து தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக பல வகையான ஆவணங்களை வெளியிட்டிருக்கின்றன குறிப்பாக தொழில் சம்பந்தமாக சுற்றுச்சூழல் சம்பந்தமாக நீர் மேலாண்மை சம்பந்தமாக வேளாண்மை சம்பந்தமாக கல்வி சம்பந்தமாக பொருளாதாரம் முன்னேற்றம் சம்பந்தமாக அது இல்லாமல் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம் பதினெட்டு ஆண்டுகளாக நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம் ஷேடோ பட்ஜெட் ஷேடோ அக்ரிகல்ச்சரல் பட்ஜெட் இதுவரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆவணங்கள் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம் இன்று வெளியிடுகின்ற ஒரு ஆவணம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் எவ்வளவோ தொழில் முதலீடுகள் நடைபெற்றிருக்கிறது என்று ஒரு ஆவணம் என்று வெளியிட்டிருக்கின்றோம் இதில் எந்த அளவுக்கு திமுக பொய்யை சொல்லியிருக்கிறது என்று ஆய்வுகள் நடத்தி பரவுகளை சேகரித்து ஒரு ஆவணமாக வெளியிட்டிருக்கின்றோம் இது உங்கள் ஊடக நண்பர்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த செய்தி போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே இதே போன்று இரண்டு மாதத்திற்கு முன்பு ஐம்பத்தி ஏழாவது ஆவணத்தை வெளியிட்டோம் அதுதான் விடியல் எங்கே என்று ஒரு ஆவணம் அந்த ஆவணத்தில் திமுக தொடர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு எங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்றெல்லாம் பொய்யை சொன்ன பிறகு அதை நாங்கள் ஆய்வு நடத்தி திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு ஐம்பத்தி ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் அதில் வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள் முழுமையாக இன்னும் ஒரு சில வாக்குறுதிகள் அறகுறையாக என்றெல்லாம் சொல்லி வெறும் பதிமூன்று விழுக்காடு வாக்குறுதிகளை தான் திமுக நிறைவேற்றியிருக்கிறது என்று தெளிவுபடுத்தினோம் இந்த ஆவணத்தை மற்ற கட்சி நண்பர்கள் தலைவர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாம் எடுத்து அதை பற்றி பேச தொடங்கினார்கள் இன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தெளிவு ஆம் திமுக வெறும் பதிமூன்று விழுக்காடு வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள் என்று அதே போன்று இன்று நாங்கள் வெளியிட்ட ஆவணம் திமுக அரசின் பொய் முதலீடுகள் அதாவது தொழில் முதலீடுகள் பதிலாக பொய் முதலீடுகள் என்ற ஒரு ஆவணம் இன்று வெளியிட்டிருக்கின்றோம் இதை நீங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள் அதாவது ஒரு மாநிலம் வளர வேண்டும் என்றால் அதில் தொழில் வளர்ச்சி வேண்டும் வேளாண் வளர்ச்சி வேண்டும் தொழில் வளர்ச்சியிலே அதில் உற்பத்தி சேவை இந்த ரெண்டு வகையான வளர்ச்சி இருக்க வேண்டும் தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சமீப காலத்தில் வரை சொல்லு வருகின்ற ஒரு பொய்யான செய்தி தமிழ்நாட்டில் இதுவரை பதினோரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தொழில் முதலீடு நடைபெற்று இருக்கிறது நடந்திருக்கிறது அதன் வாயிலாக முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற முதலமைச்சர் அவர்கள் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் நிதி அமைச்சர் அவர்கள் இந்த மூன்று பேரும் தொடர்ந்து இந்த பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள் இது பொய் என்று இந்த ஆவணம் மூலமாக நாங்கள் இன்று நிரூபித்திருக்கின்றோம் அதில் இந்த தொழில் முதலீடுகளுடைய நிலை என்ன என்பது குறித்து தமிழக அரசு வெளிப்படையாக எதையும் தெரிவிக்க மறுக்கிறது இது சம்பந்தமாக நான் பல முறை கேட்டிருக்கின்றேன் முதலமைச்சர் அவர்களையும் தொழில் அமைச்சர்களையும் தொழில்துறை அமைச்சர்களையும் நிதியமைச்சர்களும் வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடின்னு சொல்றீங்க அதில் நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று பல முறை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் ஆனால் இதே முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டுல எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் இதே கேள்வியை தான் கேட்டார் நீங்க தொழில் முதலீடு என்று பல முறை வலியுறுத்தினார் அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த கேள்வி நாங்க முதலமைச்சரிடம் கேட்டா முதலமைச்சர் சொல்ற பதில் இதற்கு மரபு கிடையாது தொழில் முதலீட்டு எவ்வளவு என்று வெள்ளை அறிக்கை வெளியிடுவதற்கு மரபு கிடையாது பழக்கம் கிடையாது வழக்கம் கிடையாதுன்னு ஒரு பொய்யை சொல்கின்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அது ஒட்டுமொத்த முதலீடுகளில் எழுபத்தி ஏழு விழுக்காடும் அவங்க சொல்ற பொய் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த முதலீடுகளில் அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எழுபத்தி எட்டு விழுக்காடும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்திடப்பட்ட அறுநூத்தி முப்பத்தி ஒன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்றால் எம்ஓயூ மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இது வெறும் கையெழுத்து தான் அதில் எண்பது விழுக்காடு செயல்பாட்டுக்கு வந்துவிட்டதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறது அதாவது மொத்தத்தில் இவங்க சொல்றது பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியில செவன்டி செவன் பர்சன்ட் வந்து முதலீடு நடந்த நடைபெற்றிருக்கிறது என்றும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதில் அறிவிக்கப்பட்டவை எண்பது விழுக்காடு நடைமுறைக்கு வந்துவிட்டது என்று மிகப்பெரிய ஒரு கோயபிள்ஸ் பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள் விளக்கம் தான் இந்த ஆவணம் இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அவர்கள் எல்லாமே வந்து பேர் வாய்ப்பு நாலு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு வந்துவிட்டதாக தொழில் அமைச்சர் முதலமைச்சர் நிதியமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டின் தொழில் மற்றும் முதலீட்டுத்துறை துறை கைடன்ஸ் எனப்படும் வழிகாட்டி நிறுவனம் தொழில் முதலீட்டாளர்கள் உள்ளிட்டோரிடம் இருந்து தனிப்பட்ட முறையில் திரட்டப்பட்ட தரவுகள் தமிழ்நாடு அரசு பல்வேறு காலகட்டங்களில் வெளியிட்ட குறிப்புகள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த ஆவணங்கள் இயற்றப்பட்டவை இதில் எக்ஸாக்ட் பிகர்ஸ் அவங்க சொல்ற ஃபிகர்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்ற ஃபிகர்ஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எண்ணிக்கை மொத்தம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது இது வந்து திமுக தமிழக அரசு சொல்லுகின்ற டேட்டா புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் மதிப்பு பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி கிடைக்கக்கூடிய மொத்த வேலை வாய்ப்புகள் முப்பத்தி நாலு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அதாவது கிடைத்த தொழில் முதலீட்டுகளின் உண்மை நிலை இப்போ இவங்க சொல்றதுதான் இவங்க சொல்றாங்க ஆயிரம் கோடிக்கு கூடுதலான மதிப்பு கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஒன்று கூட முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை மேல மேலே ஓயு கையெழுத்து போட்ட ஒப்பந்தங்களில் இதுவரைக்கும் ஒன்னு கூட முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை ஒரு நான் சொல்றேன் தூத்துக்குடியில் வந்து வின் கார்ப் மின்சார மகிழ்ந்து நிறுவனம் வந்து பதினாறாயிரம் கோடி முதலீடு செய்யும் என்று அறிவித்தார்கள் இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது ஆனால் இந்த நிறுவனம் இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடிக்கு மட்டுமே முதலீடு செய்திருக்கிறது மீதியெல்லாம் அடுத்த பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்